தமிழக வெற்றி கழகத்தின் கோவை வடக்கு மாவட்டம் தொண்டாமுத்தூர் தொகுதிக்குட்பட்ட குனியமுத்தூர் பகுதி பொறுப்பாளர்கள் ஆலோசனைக் கூட்டத்தில் வார்டு பொறுப்பாளர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நடிகர் விஜய் தொடங்கியுள்ள தமிழக வெற்றிக் கழக கட்சியின் முதல் மாநாடு அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி விக்கிரவாண்டியில் நடக்கிறது. இதற்கான ஏற்பாடுகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. இந்நிலையில் மாநாட்டை வெற்றிகரமாக நடத்துவது தொடர்பாக தமிழக வெற்றிக் கழகத்தின் நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் மாவட்டம் தோறும் நடைபெற்று வருகிறது. இதன் ஒரு பகுதியாக கோவை வடக்கு மாவட்டம் தொண்டாமுத்தூர் தொகுதிக்குட்பட்ட குனியமுத்தூர் பகுதி வார்டு பொறுப்பாளர்களுக்கான ஆலோசனைக் கூட்டம் மைல்கல் பகுதியில் நடைபெற்றது. இதில் தமிழக வெற்றிக் கழகத்தின் கோவை வடக்கு மாவட்ட தலைவர் சம்பத் மற்றும் செயலாளர் ஆகியோர் தலைமை தாங்கினர். குனியமுத்தூர் பகுதி கழக தலைவர் பைசல் ஏற்பாட்டில் நடைபெற்ற இதில் கௌரவ அழைப்பாளராக இந்தியன் வுட் ஒர்க்ஸ் குப்புராஜ் கலந்து கொண்டார். கூட்டத்தில் குனியமுத்தூர் பகுதிக்குட்பட்ட ஏழு வார்டு பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் வடக்கு மாவட்ட தலைவர் சம்பத் பேசுகையில், தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் மாநில மாநாட்டில் பெருந்திரளாக கலந்து கொள்வதற்கு செய்ய வேண்டிய ஏற்பாடுகள் குறித்து பொறுப்பாளர்களிடம் பேசினார். தொடர்ந்து அவர் மாநாட்டில் போலீசார் விதித்துள்ள விதிமுறைகளை பின்பற்றி நடப்பது மற்றும் பொறுப்புடன் நடந்து கொள்வது குறித்தும் அறிவுரை வழங்கினார். தேசிய பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் வழிகாட்டுதலின்படி நடைபெறும் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டுள்ள ஒவ்வொருவரும் வரும் சட்டமன்ற தேர்தலை சந்தித்து தமிழக வெற்றிக் கழகத்தின் மாபெரும் வெற்றிக்கு பணியாற்றுவதற்கு தங்களை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் தெரிவித்தார். கூட்டத்தில் இறுதியாக இரும்புக்கடை ஹக்கீம் நன்றி உரை வழங்கினார்.